செங்கல்பட்டு மாவட்டம் கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தில் வாகன நிறுத்துவதற்கான ஒரு நாள் கட்டணத்தை மட்டும் குறைக்க வேண்டும் என கோரிக்கை எழுந்துள்ளது. கிளாம்பாக்கம் புதிய பேருந்து நிலையத்தில் கார், இருசக்கர வாகனங்களை நிறுத்த எட்டாயிரத்து ஐநூற்றி பதினான்கு சதுர அடி பரப்பளவில் இரண்டு அடுக்கு கீழ்த்தளங்கள் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. முன்னூற்றி இருபத்தி நான்கு கார்கள், இரண்டாயிரத்து எழுநூற்றி அறுபத்தி ஒன்பது இருசக்கர வாகனங்களும் நிறுத்தும் அளவில் இடவசதிகள் உள்ளன. இதற்கான கட்டண நடைமுறை அமலுக்கு வந்துள்ளது. இருசக்கர வாகனங்களுக்கு மூன்று மணி நேரத்திற்கு பத்து ரூபாயும், ஆறு மணி நேரத்திற்கு பதினைந்து ரூபாயும், பனிரெண்டு மணி நேரத்திற்கு இருபத்தி ஐந்து ரூபாயும், இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கு நாற்பது ரூபாயும் கூடுதலாக ஒவ்வொரு நாளுக்கும் நாற்பது ரூபாய் கட்டணம் வசூலிக்கப்படுகிறது. நேர கட்டணம் குறைவாக இருப்பதாகவும் அதிகமாக உள்ள நாள் கட்டணத்தை மட்டும் குறைக்க வேண்டும் எனவும் பயணிகள் வலியுறுத்தியுள்ளனர்.
பர் டேக்கு ஃபிஃப்டி ருபீஸ் கொடுத்துருக்காங்க. இது ஓகே. பட் இன்னும் கொஞ்சம் கம்மி பண்ணாங்கன்னா டூ டேஸ் த்ரீ டேஸ் போட்டுட்டு ஊருக்கு போகிறவங்களுக்குலாம் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். பர் டேனா அது ஒரு த்ரீ டேஸ் போட்டாங்கன்னா ஒரு அது ஒரு one fifty three two hundred அந்த ரேஞ்ச் வந்துடும். ஸோ அதை பேர் மட்டும் கொஞ்சம் கம்மி பண்ணால் நல்லாயிருக்கும். மற்ற மற்றபடி எல்லா ஃபெசிலிட்டியும் நல்லா இருக்குது.
பேசிக் ஃபேராகவே ஒரு இருபது ரூபாக்குள்ளே வச்சிருந்தா எல்லாருக்குமே நல்லா இருக்கும். ஆக்சுவலாக இங்கே மூணு மணி நேரம் ஆறு மணி நேரம் நம்ம இருக்கிற டிராஃபிக்கில் எப்போ இங்கே வருவோம்னு சொல்லிட்டு நம்மளுக்கே தெரியாது. இது லாங் டிஸ்டன்ஸ் வேறு இங்கே இங்கே இருக்கிறது. அதனால ஒரே ஃபேராக இருந்தால் நல்லாயிருக்கும். மக்களை பொறுத்தவரை இது நல்லா இருக்கும். ஆக்சுவலாக இப்போ எம்டிசி போகிறதுனா இங்கே ஒரு லிஃப்ட் கூட இல்லை, திருப்பி இங்கேருந்து நடந்து மேலே போயிட்டு நடந்து தான் போக வேண்டியதாக இருக்குது. அதுவும் ஏதாச்சும் இங்கே ஏற்பாடு பண்ணால் நல்லாயிருக்கும் சார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.